Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, எக்கு கிரேவியும் சாஃப்டான சப்பாத்தியும் தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கிரேவிக்கு வந்து மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இஞ்சி வந்து ஒரு கை துண்டு, ஒரு ஆறு பூண்டு பல் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, இது எல்லாமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்து தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா முட்டை கிரேவிக்கு வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கினதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா அதை வறுத்து விட்டுக்கலாம். அதை நல்லா அதை வதக்கிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வரப்போ ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு தக்காளி பழம் பொடி பொடியாக நறுக்கினதை வந்து சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா சாஃப்டாக நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா அதை பெரட்டி விடணும். அது சீக்கிரமாக மசியறதுக்கு வந்து நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மசிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்குறேன். இப்போ கால் டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். கால் டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி சேர்த்துருக்குறேன். கால் டீஸ்பூன் வந்து பெப்பர் பொடி சேர்த்துருக்குறேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு சிம்லே வச்சுட்டு நல்லா அதை பரட்டி விடுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை பரட்டி விடலாம். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை கலந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டதுக்கப்புறம் வந்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு ஸ்லோ குக்கிலே வச்சுட்டு நல்லா அதை கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கிட்ட கடல மாவு நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் திரிகிற அளவுக்கு நல்லா ஸ்லோ குக்கிலே வைங்க. இப்போ நல்லா எண்ணெய் திரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு இது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்கிற முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவிச்சு வச்சுக்கோங்க. அவிச்சிட்டு நல்லா அப்படியே போட்டு நம்ம அந்த கிரேவி வந்து இந்த முட்டையில் கலந்து விடுற மாதிரி பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா நம்ம மொத்தமாக விட்டு கலர்னா அந்த மஞ்சக்கருலாம் அந்த கிரேவியில் கொட்டிட்டாக்கா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. அந்த கிரேவி மட்டும் அந்த முட்டை கிரே முட்டை மேலே எடுத்து வ வைக்கிற அளவுக்கு பண்ணி விடலாம். இப்போது நல்லா எண்ணெய் திரிஞ்சு சூப்பராகவே ரெடி ஆகிடும் கிரேவி. வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போது சப்பாத்தி எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து ஸ்டவ் மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த எந்த கப்பில் தண்ணி எடுக்கிறீங்களோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு எம்எல் கிட்ட தண்ணி எடுத்துக்கோங்க. சால்ட் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொதி வர ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கப்பில் தண்ணி எடுத்தீங்களோ அதே கப்பில் மூணு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து நீங்கள் அந்த தண்ணியில் மாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த தண்ணியிலே மாவை நல்லா கலந்து விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாவு எக்ஸஸ் ஆகிடுன்றது மறுபடியும் மாவு சேர்க்கவும் வேண்டாம், தண்ணி எக்ஸஸ் ஆகிடுன்றதுனால தண்ணி திருப்பி சேர்க்கவும் வேண்டாம். எல் இது வந்து கரெக்டாகவே அந்த தண்ணிக்கு நம்ம இரநூறு எம்எல் சேர்த்துக்கிற தண்ணிக்கு வந்து அந்த மூணு கப்பு மாவு வந்து கரெக்டாக இருக்கும். எந்த கப்பில் நீங்கள் தண்ணி அளக்குறீங்களோ அந்த கப்பு அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ரா நீங்கள் மூணு கப்பு சேர்த்துக்கிங்கனாவே போதும். ரொம்பவே அது வந்து ஈவனாக ஆகிடும் ரெண்டுமே. நல்லா அதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகும். சப்பாத்தியும் வந்து ரொம்பவே சாஃப்டாகவே இருக்கும். ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நல்லாவே சாஃப்டாகவே இருக்கும் சப்பாத்தி. நம்ம ரெகுலராக மாவு பிணைஞ்சு போ செய்கிறத விட இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சப்பாத்தி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அந்த தண்ணி மாவு எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கிட்ட அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கும் பாருங்கள், நம்ம தொட்டால் தெரியும் எந்த அளவுக்கு சூடு இருக்குதுன்றது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பிணைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பிணைஞ்சா சாஃப்டாக இருக்கும் இல்லைங்களா, இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் பிணைஞ்சு வைக்கும் பொழுது வந்து மாவு அந்த பதத்துக்கு வந்துடும். இப்போ சின்ன சின்ன உருண்டைங்களாக போட்டு நம்ம சப்பாத்தி போட்டு எடுக்க வேண்டியதுதான் இது. இப்போ நான் வீடியோக்காக நான் ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி போட்டு எடுக்கிறேன். நான் நீங்கள் நார்மலாக வீட்டில் எப்படி சப்பாத்தி போட்டு எடுப்பீங்களோ அந்த மாதிரி போட்டு எடுத்து பாருங்கள். ரொம்பவே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காததுக்கும் உங்களுடைய விருப்பம் தான். இல்லை நீங்கள் டேரெக்டாக ஃபுல்கா மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இல்லை நம்ம ஆயில் விட்டு எனக்கு ஆயில் சேர்த்தா நல்லாயிருக்கும் எனக்கு பிடிக்குன்றவங்க ரெண்டு மூணு ட்ராப்ஸ் ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். அந்த முட்டை கிரேவிக்கும் இந்த சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.